இப்ப இருக்கிறவங்க எல்லாம் எம்ஜிஆருக்கு பேரன் வயசு ஐம்பது அறுபது வயது ஆட்கள். இப்ப இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தல்ல நம்ம நிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் அந்த ஆட்கள் எம்ஜிஆர் இருக்கவே விடுறது இல்லை. அனே நம்ம நிப்போம்னே, நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம்னே சரின்னு எலெக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருது. எம்ஜிஆர் ஒவ்வொரு இடமா போறாரு பேசுறதுக்கு. இங்க இருக்கிற திமுக காரங்களாம் பிலிம் எரிஞ்சு போச்சு, உலகம் சுற்றும் வாலிபன் வராது வராது வராதுன்னே பிரச்சாரம். MGR TV YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுகவில் அவருடைய தொண்டர்கள் தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் தத்தம் செய்ய தயாராக இருந்தாங்க. அப்படி அவங்க இருந்த காரணத்தினாலதான் ஆரம்பத்துல அந்த கட்சி வந்து மடமடன் வேகமா வளருது. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்து ஒரு வாரத்திலேயே சேர்ந்துடுறாங்க. அந்த கட்சி உறுப்பினர் அட்டையெல்லாம் அடிச்சு கொடுக்கும் போது வேக வேகமா ஆட்கள் வந்து தங்களுடைய பேரை பதிவு பண்றாங்க, பெண்கள் பதிவு பண்றாங்க. பெண்கள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. தாய்மாரெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை பொதுவா அரசியலுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்றவங்க எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே போய் உன் பேரை பதிவு பண்ணு, அந்த ம மனுஷனுக்கு புண்ணியவானுக்கு கூட நில்லு அப்படின்றாங்க. ஆக அவர் தொடங்கி இருப்பது ஒரு தர்ம யுத்தம் போல மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து ஒரு எம்ஜிஆர் வந்து அஹ் karunanidhi என்ற ஒரு ஊழல் செய்தவரை எதிர்த்து ஒரு தர்ம யுத்தம் நடத்துறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில இருந்தனால அவங்க எல்லாரும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும்ட்டு பெண்கள் ஆதரிக்கிறாங்க. பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளை அதுல சேர்த்து விடுறாங்க. நீ போய் உன் பேரை கொடு, நீ இந்த போராட்டத்துக்கு போ அப்படின்னு கணவன்மார அனுப்புறாங்க. அந்த சங்க இலக்கியத்துல ஒரு தாய் அனுப்புவாளே, ஆஹ் கணவனை அனுப்புவா, சகோதரனை அனுப்புவா, கடைசியில பிள்ளைய அனுப்புவா. அந்த மாதிரி ஒரு மூணு வயசு பிள்ளையா இருந்தாலும் அதை வந்து ஒரு எம்ஜிஆர் மேல அபிமானம் கொண்ட பிள்ளையாகவே வளர்த்து வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுல எம்ஜிஆர் படத்தை வச்சு எம்ஜிஆர் இறந்த நாள் பிறந்த நாளைக்கெல்லாம் வச்சு போ ஒரு பத்தி பொருத்தி வைக்கிறாங்க, நினைவு கூர்றாங்கன்னா எப்படி எம்ஜிஆர் காலத்து ஆட்களை இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க? அவங்க எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு அடுத்து வந்தவங்களும் போயிட்டாங்க. எம்ஜிஆருக்கே நூறு வயசுக்கு மேல ஆயிருச்சு, இப்போ நூத்தி அஞ்சு இந்த தடவை வந்து பிறந்த நாள். அப்ப அவருக்கு அடுத்து வந்தவங்களுக்கும் எண்பது எண்பத்தஞ்சு அப்படி போயிட்டாங்க. அதுக்கும் அடுத்து இப்ப இருக்கிறவங்க எல்லாம் எம்ஜிஆருக்கு பேரன் வயசு ஐம்பது அறுபது வயது ஆட்கள். அவங்கள வந்து பத்தி பொருத்தி வச்சு இது எம்ஜிஆர் படத்துக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் அடுத்த தலைமுறை வந்துருச்சு இப்ப. ஆக இந்த பெண்கள் வந்து இந்த கட்சியில இருந்ததனுடைய ஒரு பெரிய லாபம் என்னன்னா, அவங்க தங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாரையும் எம்ஜிஆர் பக்தர்களாக வளர்த்து இன்றைக்கு நான்கு ஐந்து தலைமுறை ஆன பிறகும் கூட எம்ஜிஆரை நினைச்சு பார்க்கவும் தியேட்டர்ல எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக தியேட்டர்ல எம்ஜிஆர் படம் மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருக்கு உலகத்திலேயே உலகத்திலேயே.
எந்த நடிகர் படமும் ஒரு நாள் கூட பந்த் இல்லாத நாளை வச்சுக்கிருவோம். தியேட்டர் ஓடுதுன்னா எம்ஜிஆர் படம் தமிழ்நாட்டிலேயோ கர்நாடகா மைசூர்லயோ எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டுல கண்டிப்பா ஓடும். தலைநகரங்கள்ல இப்ப மதுரைனா ஒரு தியேட்டர், திருநெல்வேலினா ஒரு தியேட்டர், தூத்துக்குடினா ஒரு தியேட்டர், சென்னைனா ரெண்டு மூணு தியேட்டர் எம்ஜிஆர் படம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆருக்கு ரசிகர்கள் தியேட்டர்ல போய் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு சொன்னா அதுல வந்து இந்த பெண்களுடைய பங்கு என்பது கணிசமானது. இப்ப பொதுவா ஒரு பெண்ணை படிக்க வச்சா ஒரு குடும்பத்தையே படிக்க வச்ச மாதிரின்வாங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து எம்ஜிஆருக்கு ரசிகை ஆகும் போது அல்லது அதிமுகவின் தொண்டராக வரும்போது அவ வந்து தன்னுடைய தலைமுறையையே அதிமுக தொண்டராக்கிடுவா. அந்த அளவுக்கு இருக்கிறனாலதான் இன்னைக்கு அந்த வேர், மரத்தினுடைய வேர்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஆதரவு, அதிமுக ஆதரவு வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. சரி, இப்போ இப்படி கட்சி நடத்திக்கிட்டு வரும்போது அடுத்து என்ன ஆகுதுன்னா ஒரு இடைத்தேர்தல், திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் வருது. இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஆறு மாசம் கூட ஆகல, இப்ப இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல்ல நம்ம நிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும், அந்த ஆட்கள் எம்ஜிஆர் இருக்கவே விடுறது இல்ல. ஆனே நம்ம நிப்போம்னே, நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம்னே. ஏன் நமக்கு என்னன்னே தெரியாதியா தேர்தல், அதுக்கெல்லாம் நிறைய சூட்சுமங்கள்லாம் இருக்குது. அதுவும் கலைஞர் ரொம்ப பெரிய கெட்டிக்காரரு, அவரெல்லாம் எதிர்த்து அவருடைய கட்சியை எதிர்த்து நிக்கணும். இந்திரா காந்தி அம்மா ஒரு காங்கிரஸ் வச்சிருக்காங்க, காமராஜர் ஐயா ஸ்தாபன காங்கிரஸ் ஒண்ணு வச்சிருக்காரு. இது தவிர வந்து ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் இருக்கு, எவ்வளவு கட்சி, எல்லா கட்சியும் ரொம்ப பெரிய செல்வாக்கோட இருக்கு. இந்திரா காந்தி அம்மா அங்க இருக்காங்க, ஆஹ் அந்த அம்மா வடக்க இருக்காங்க. இங்க வந்து காமராஜர் அப்பதான், அதாவது இவர் கட்சி இவரை கட்சியை விட்டு வெளியேற்றுறதுக்கு இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி அக்டோபர் ரெண்டாம் தேதி பெரிய மாநாடு மதுரையில நடத்தி ஆஹ் ஸ்தாபன காங்கிரஸ் செல்வாக்கை வந்து ஒரு படி உயர்த்தி வச்சிருக்காரு. நீங்க என்னதான் இந்திரா காங்கிரஸ்னு ஒண்ணு ஆரம்பிச்சாலும் எங்க பழைய காங்கிரஸ், அதுக்கு பேர் பழைய காங்கிரஸ் பேரு, பழைய காங்கிரஸ் கூடிய மகிமைய மகத்துவத்தை உங்களால குறைக்க முடியாதுன்னு அவர் அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஸ்தாபன காங்கிரஸ் நிக்குது. அதுக்கு வந்து காமராஜர் காங்கிரஸ்ல வந்து என் எஸ் வி சித்தன் நிக்கிறாரு. அவர் அவங்களுக்கு வந்து இது அது என்னது ராட்டை சின்னம். காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் அவங்கள வந்து சீமச்சாமி, கரு சீமச்சாமி நின்னாரு. அதுக்கு வந்து பசுவும் கன்றும், அது அம்மாவும் பிள்ளையும் மாதிரி பசுவும் கன்றும். அதுக்கு பிறகுதான் கை சின்னம் கொண்டு வந்தது. அது கூட இந்திரா காந்தி அம்மா அந்த கேரளாக்கு போகும்போது அங்க ஹேமாம்பிகைன்னு ஒரு கோயில், அங்க வந்து வெறும் கை மட்டும்தான் வச்சு வழிபடுவாங்க, வேற சின்னங்கள் எதுவும் சிலையெல்லாம் இருக்காது, ஒரு கை மட்டும் இருக்கும். அதை பார்த்து கும்பிட்டுட்டு வரும்போதுதான் அந்த அம்மா இந்த கைதான் இனி நமக்கு சின்னம்னு வந்து சின்னத்தை மாத்தி வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கு, ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது, ஆஹ் திமுக. இப்போ ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டுருவோம், ஃபார்வர்ட் பிளாக், கம்யூனிஸ்ட் நிக்கல, ஆஹ் இந்த மாதிரி மிகப்பெரிய கட்சிகள் அங்க களத்துல இறங்கி இருக்கு. இப்படி இறங்கும் போது அதிமுக போய், அதுவும் ஒரு குட்டி பிள்ளையா டேவிட் கோலியாத் மாதிரி, வைகோ அடிக்கடி அந்த கதையை சொல்லுவார் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது, அவங்க மிகப்பெரிய கோலியாத்தா இருக்கலாம், நாங்க டேவிட் மாதிரி கடவுளோட அருளோட நாங்க போய் ஜெயிப்போம் அப்படின்னு. ஆனாலும் வந்து அந்த கதை அதிமுகவுக்கு தான் பொருந்தும், வைகோ கட்சிக்கு பொருந்தாது. இவங்க வந்து ஸ்ட்ராங்கா நிப்போம் அப்படின்ட்டு சரின்னு அப்புறம் எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கெல்லாம் வரணும் வரணும் அப்படின்லாம் தீர்மானம் பண்ணியிருக்காங்க. மே இருபத்தொன்னு எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில மே ஒன்னாம் தேதி என்ன நடக்குதுன்னா, மே தினம் வரும்போதுதான் எல்லாரும் அந்த உழைப்பாளர் தினம் கொண்டாடுவாங்கல்ல, அது கொண்டாடுறாங்க. அப்ப அதிமுகவும் தன்னுடைய பங்குக்கு எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க. அந்த ஜனங்களுடைய ஆரவாரம் இருக்குல்ல, நம்ம இதை கொண்டாடுவோம் அதை கொண்டாடுவோம், எதையும் விடுறது இல்லை. எது எதுலாம் நம்முடைய செல்வாக்கு, நம்முடைய உற்சாகத்தை, நம்முடைய வலிமையை காட்ட முடியுமோ அதுல எல்லாம் காட்டுறதுக்கு இவங்களும் ஆர்வமா மக்கள் முன் வந்து கொண்டாடுறாங்க. அப்படி வத்தலக்குண்டுல அந்த மே தின கொண்டாட்டம் முடிச்சு வரும்போது என்ன ஆகுது, ஒரு பக்கம் எம்ஜிஆர் ரசிகர்கள் அந்த கூட்டம் முடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் திமுக காரங்க இவங்க ரொம்ப துள்ளுறாங்க, இவங்களை அடிச்சு உதைக்கணும், இவங்களை எப்படியோ விட்டு வச்சோம்னா ஊருக்கு ஊரு ரொம்ப துள்ளுவாங்க அப்படின்ட்டு ஒரு திட்டம் போட்டு நிக்கிறாங்க. திடீர்னு கரண்ட் ஆஃப். அப்போ வந்து என்னன்னா, இந்த ஏதாவது ஒரு இடத்துல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஒருத்தன் முகத்துல துணியை போட்டு அவனை அடிச்சவன் யாருன்னு அடையாளம் தெரியாம மொங்கு மொங்குன்னு குத்துறது ஒரு பழக்கம். அந்த மாதிரி கரண்ட் ஆஃப் பண்ண உடனே இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷாராகிறாங்க. ஐயோ கரண்ட் என்னடா ஆஃப் ஆயிருச்சு, தெருப்பூரா வீடு பூரா எங்கேயுமே லைட் இல்லையே, இப்ப வீட்டுக்குள்ள இருந்து பார்த்தாலும் யாரை போட்டு அடிக்கிறாங்கன்னு தெரியாது, தெரு லைட்டும் கிடையாது, வீட்டு லைட்டும் கிடையாது. அப்படின்னும் போது வாங்கடா வாங்க வாங்க வந்து பாருங்க அப்படின்ட்டு சவுண்ட் வருது. சரி என்னன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல அடிச்சு போட்டு போயிடுறாங்க. கரண்ட் வந்த பிறகு பார்த்தா ஆறுமுகம்னு ஒரு பையனுக்கு கத்தி குத்தி அப்படி குடல் வெளியே வந்து இப்படி குடல் சரிஞ்சு கிடக்கவும் இந்த தகவல் வந்து அதிமுக மத்தியில பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தி, அவங்க திமுக காரங்களை தாக்க, திமுக காரங்க அவங்க மேல போய் வழக்கு போட, ஆஹ் போலீஸ வச்சு அடிக்க, என்னென்னவோ ஊர் பூரா இளைஞர்களுக்குள்ளேயும் அந்த திமுக ஆட்களுக்குள்ளேயும் அதிமுக ஆட்களுக்கும் பயங்கர அடிதடிதான், தெருவுக்கு தெரு அடிதடி. இவங்களும் விடுற மாதிரி இல்ல, அவங்களும் விடுற மாதிரி இல்ல. அவங்க அவங்களுடைய அதிகாரம் சகலத்தையும் வச்சு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குதல்ன்ற மாதிரி அடிச்சு உதைக்கிறாங்க. ஆனா இது வந்து இயற்கையான பேரெழுச்சி, இளைஞர் மத்தியில ஏற்பட்டிருக்கிறது இயற்கையான பேரெழுச்சி.
ஏன்னா இந்த மாணவர்கள் ராபர்ட் கிளைவ் ஹாஸ்டல்னு ஒண்ணு திருச்சியில ஒரு கல்லூரி மாணவர் விடுதி, அங்க உள்ள போய் போலீஸ் தாறுமாறா அடிச்சு போட்டுருச்சு. போ அப்போ அந்த ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாணவர்கள் இளைஞர்கள் அடி வாங்கினது வெறியா இருக்கு. அப்ப இவங்களும் இயற்கையாக ஒரு பேரெழுச்சி கொண்டு கிளம்ப, அவங்க அதிகாரத்தை கொண்டு ஒடுக்க, அப்போ எல்லா இடத்துலயும் தெருவுக்கு தெரு ஒரு தர்ம யுத்தம் நடந்துகிட்டே இருக்குது, அனலா இருக்குது. எம்ஜிஆருக்கு இது தெரிஞ்ச உடனே ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன இப்படி அடிச்சு உதைக்கிறாங்க, ஏன் இப்படி ஆட்களை எல்லாம் கொல்றாங்க, இது ஒரு அரசியல் தகராறு தானே, என்ன வஸ்து தகராறா சொத்து தகராறா உங்களுக்கும் எனக்கும் இல்ல, வேற எதுவும் பர்சனல் கிளாஷா ஒண்ணும் இல்ல, சரி ஏதோ நான் ஒன்ன சொல்றேன் நீங்க ஒன்ன சொல்லுங்க, அரசியல் நடத்துவோம், அதுக்காக ஆட்களை அடிச்சு கொள்றதெல்லாம் வந்து திரும்ப அந்த உயிர் கிடைக்குமா அப்படின்ட்டு எம்ஜிஆருக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதே நேரத்துல நம்மளை நம்பி இப்படி வந்து உயிர் இழக்கிறாங்களே, இந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம இவங்களுக்கு நம்ம ஆயுசு உள்ள வரைக்கும் இவங்களுக்கு வந்து பல நன்மைகளை செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கோமே, நம்முடைய கடமை இன்னும் அதிகமாகுதே. சினிமாவில நடிச்சு சந்தோஷப்படுத்தணும்ன்றது மாதிரி இல்ல, இதுல வந்து நிறைய பொறுப்பு வருது. அப்போ எம்ஜிஆருக்கு மேலும் மேலும் அது வந்து ரொம்ப பொறுப்புணர்ச்சியை வந்து கொடுக்குது. நம்ம இந்த மக்களுக்காக நிறைய நல்லது செய்யணும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த மே ஒன்னாம் தேதி இது நடந்திருக்கு, எலெக்ஷன் அறிவிச்சுட்டாங்க. இப்படி அடிக்கிறவங்க முன்னாடி எப்படி நான் வந்து நின்னு ஜெயிக்க போறோம் அப்படின்னு இருக்கிற நேரத்துல அவ்வளவு அடி வாங்கினாலும் ஆட்கள் வந்து நம்ம எலெக்ஷன்ல நிக்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படின்றாங்க. சரின்னு எலெக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருது. எம்ஜிஆர் ஒவ்வொரு இடமா போறாரு பேசுறதுக்கு. அங்கங்க ஜனங்க அவருக்கு சாயந்தரம் வருவாருன்னா காலையிலேயே வண்டி கட்டி வந்து உட்காந்துடுறாங்க. சாயந்தரம் எட்டு மணி பத்து மணி இல்ல அவர் அப்படி போயிட்டாரு, நாளைக்கு தான் இப்படி கூடி வருவாருன்றாங்க. சரின்னு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலையில வந்துருது, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வந்து இடம் பிடிச்சு உட்காந்துருது. இப்படியே இரவு பகலா மக்கள் காத்து கிடக்குறாங்க, அவர் வர்றாரு, நம்ம அவரை பார்க்கணும், அவருக்கு நம்முடைய ஆதரவை எப்படி வெளிப்படுத்துறது, நம்ம இருந்தா தானே நம்முடைய ஆதரவு அவருக்கு புரியும், நம்ம அவர் கூட நிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆள் நல்லவன் வந்து ஒரு நன்மையான காரியம் செய்யறதுக்கு முன் வந்தா அவன் கூட கை கொடுக்க ஆயிரம் பேர் இருப்பாங்கன்றது எம்ஜிஆர் வாழ்க்கையில தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மத்தவங்களுக்கெல்லாம் அது மத்தவங்க லைஃப்ல எல்லாம் அதை நம்ம பார்க்க முடியாது. எல்லாரும் பயப்படுவாங்க, இது எதுக்கு இந்த தொந்தரவு, இதுல போனா போய் கேஸ் வரும், நமக்கு வந்து வேலைக்கு போக முடியாது அப்படி இப்படின்னு பயப்படுவாங்க. இதுல வந்து அந்த மாதிரி பிரச்சனைக்கே இடம் இல்லை. என்ன ஆனாலும் சரி, உயிரே போனாலும் சரி, நம்ம அவர் கூட நிக்கணும் அப்படின்ட்டு நிக்கிறாங்க. இப்ப அப்படி அவரு எலெக்ஷன் எல்லாம் போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. இதுல ஒரு சம்பவம் ஒரு காங்கிரஸ்கார் வீட்டுல நடந்தது. ஆஹ் ஒரு பிரமுகர் வர்றாரு, ஒரு காங்கிரஸ் பிரமுகர் வீட்டுக்கு. அவ மகன் கல்யாணம் நடந்துச்சு, வர முடியல, இப்ப வந்திருக்காரு. என்ன மகன் கல்யாணம்லாம் சிறப்பா நடந்துச்சா, நான் வர முடியல அப்படின்னும் போது மருமகளை கூப்பிட்டு, அம்மா காப்பி கொண்டாமா, இந்தா எனக்கு தெரிஞ்சவர் வந்திருக்காருன்றாங்க. காப்பி கொண்டு வந்து கொடுக்குது. கொடுத்துட்டு வணக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போகுது. போகும்போது பாக்குறாரு, அது தலையில ரெட்டல். அப்ப என்னன்னா இந்த பெண்கள்லாம் ரெண்டு பிளாஸ்டிக் இலை வச்சு நடுவுல ரோஸ் வச்சு ஒரு தலையில அப்படி ஸ்டைலா குத்தி இருப்பாங்க. ஆண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த ரெட்டலையை இந்த சட்டை பட்டன்ல மாட்டி விட்டுருப்பாங்க நடு சென்டர்ல. இப்படி வந்து எல்லாருமே அந்த சின்னத்தை வெளிப்படுத்துறதுல ஒரு வேகம். ஏய் நான் ரெட்டலை தான் உன்னால ஆனதை பாத்துக்கோ, நான் எம்ஜிஆர் ஆளு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வேகத்தோட அது தங்களை வெளிப்படுத்திக்கிட்டாங்க மகிழ்ச்சியோட. நாங்க நல்லவர் பக்கம், நாங்க எல்லாரும் அண்ணன் கட்சி, நாங்க நல்லவர் கட்சி அப்படின்லாம் சினிமாவுல வசனம் எல்லாம் அப்ப வந்தது. அந்த மாதிரி வச்சுட்டு போகவும் அப்ப அந்த வந்த விருந்தாளி சொல்றாரு, என்ன மருமக வேற எது மாதிரி தெரியுதே, தலையில என்னமோ ரெட்டலையெல்லாம் வச்சிருக்கேன்றார். அப்ப அவர் பார்த்துட்டு ஆஹ் அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் சங்கடமா இருக்கு அந்த வீட்டு மாமனாருக்கு. சரின்னு அந்த வந்த விருந்தாளி போன உடனே மகனை கூப்பிட்டு இருந்து அதெல்லாம் வைக்க கூடாதுன்னு சொல்லு, தலையில அந்த ரெட்டலையெல்லாம் நமக்காக, அது நம்ம ஒரு பாரம்பரியமான கட்சியை சேர்ந்தவங்க, அதை என்ன சினிமாக்காரன் கட்சி இதை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இந்த மகன் போய் சொல்றாரு ஒய்ஃப்ட, இப்படி எல்லாம் மாட்டாத, அப்பா ரொம்ப சங்கடப்படுறாங்க, இந்த வந்தவர் வந்து அதை கேட்டுட்டு போய் அப்பாவுக்கு அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும்ல, இந்த மாதிரிலாம் வைக்காத, அதெல்லாம் நான் அப்படித்தான் வைப்பேன் அப்படின்னு. எனக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், நான் எம்ஜிஆர் கட்சி, நீங்க எந்த கட்சியாவும் இருந்துட்டு போங்க, நான் வந்து ரெட்டலை வந்து தலையில டெய்லி நான் சொருகுவேன் அப்படின்னு. சின்ன பொண்ணு, கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு, அப்ப எவ்வளவு ஒரு மன உறுதி பாருங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். அப்போ அந்த பையன்ட்ட மறுநாள் அவங்க அப்பா பாக்குறாரு, இது அந்த தலையில அந்த பச்சை பிளாஸ்டிக் இலையும் ரோஸும் வச்சுக்கிட்டே தெரியுது. என்னடா சொன்னியா என்ன, என்ன அந்த பிள்ளை கே கேட்கலையா, நீ சொன்னியா அப்படின்னு. சொன்னேன்ப்பா, அது வந்து சின்ன பிள்ளை தானே, அது கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்குது, அப்புறம் சரியா போயிடும். என்னடா சரியா போயிரும், இவ்வளவு பெரிய பிள்ளை நாளைக்கு இப்ப அஹ் புள்ள பெத்து குடும்பம் நடத்த போற பிள்ளை எடுனா ஒரு குடும்பத்தினுடைய இது தெரிஞ்சு கொள்கை தெரிஞ்சு நடந்துக்க தெரியாது, அஹ் அப்படியெல்லாம் சொன்ன பேச்சு கேட்கலன்னா விரட்டி விட்டுருவாங்க, ஆத்தா வீட்டுக்கே போட்டோம் அப்படின்னு. இந்த பையன் பயந்து போய் என்னடா அது ஒரு ரெட்டை இலையில நம்ம குடும்பம் ரெண்டாயிரம் போலேன்னு போய் திரும்ப ஒய்ஃப்ட சொல்றாப்புல. சொன்னா அது என் தலையெழுத்துனா அப்படியே ஆகட்டும், ஆனா நான் தலையில இருந்து ரெட்டலை எடுக்க மாட்டேன். என் தலையெழுத்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும், என்ன எங்க அம்மா விட்டு கூட நான் திரும்பி போறேன், ஆனா நான் அந்த தலையில இருக்க ரெட்டலையை எடுக்க மாட்டேன். என் விஷயத்துல என்னுடைய அரசியல் கொள்கையில நீங்க தலையிடாதீங்க. இந்த மன உறுதி அந்த காலத்துல எம்ஜிஆர் ரசிகைகள் அல்லது எம்ஜிஆருடைய கட்சி ஆதரித்த பெண்கள் எல்லாரிடமும் இருந்தது.
இதனால சிலர்லாம் எம்ஜிஆர் ரசிகர் வீடுன்னா அங்க பொண்ணு எடுக்க மாட்டாங்க மற்ற கட்சிக்காரங்க. இதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கொள்கைக்கு மாறாதுக, ரொம்ப பிடிவாதம் பிடிக்குங்க அப்படின்ட்டு எம்ஜிஆர் ரசிகை அல்லது அதிமுக ஆதரவாளர்னா அவங்க வீட்டுல வந்து மற்ற கட்சிக்காரங்க பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்தது. இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து ஊர்ல பஞ்சாயத்து நடக்கும். ஹஸ்பண்ட் ஒரு படம், நான் சிவாஜி படம் பார்க்க போறேன் வான்னா இவ வரமாட்டா, இவ எம்ஜிஆர் படத்துக்கு தான் போவா. வீட்டுக்கு வந்து அவன் எம்ஜிஆர் பொல்லாதவர்னு பேசுனா இவ திட்டுவா, சண்டை போடுவா, சோறாக்க மாட்டா, கவுந்தடிச்சு படுத்துக்கிடுவா. பஞ்சாயத்து வரும். அப்புறம் சொல்லுவாங்க பஞ்சாயத்துல தீர்ப்பு, நீ பாட்டுக்கு நீ சிவாஜி படத்துக்கு போ, நீ எம்ஜிஆர் படத்துக்கு போ, வீட்டுல வந்து எதுவும் பேசக்கூடாது, உன் மாமியால கூட்டிக்கிட்டு நீ போ, நீ தனியா போயா, வீட்டுல யாரும் வந்து எம்ஜிஆர் சிவாஜின்னு பேசக்கூடாது, பேசுனா அபராதம் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு. இப்படியெல்லாம் கிராமத்துல பஞ்சாயத்து நடந்த காலங்கள் அது. அப்படி ரொம்ப உறுதியாக இருந்தார். இதுக்கிடையில எம்ஜிஆர் ஒரு மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ரசிகர்கள் கேக்குறாங்க, உலகம் சுற்றும் வாலிபன் எப்போ வருங்க அப்படின்றாங்க. படம் வந்தா நீங்க எலெக்ஷன் வேலை பார்க்க மாட்டீங்கல்ல அப்படின்னு. இல்ல நாங்க பார்ப்போம், உற்சாகமா பார்ப்போம் அப்படின்னு. அப்படியா, சரி பதினோராம் தேதி வரும் அப்படின்ட்டு. எலெக்ஷன் வந்து இருபத்தோராம் தேதி, இவர் பத்து நாளைக்கு முன்னாடி ரெண்டு வாரமா சுத்தி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. இதுல என்ன பியூட்டினா, படம் எக்ஸ்போல எடுத்தது எழுபது, இது எழுபத்தி மூணு, மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே ஷூட்டிங் ஆரம்பிச்சு எக்ஸ்போல எடுத்துட்டு வந்து, அதுக்கு பிறகு கொஞ்சம் காஷ்மீர்ல எடுத்து, கொஞ்சம் ஊட்டியில எடுத்து பேட்ச் ஒர்க் எல்லாம் செய்து ஓரளவுக்கு வச்சு ஃபில்ம் எல்லாம் தயார் பண்ணி வச்சா அங்க ஒரு தீ விபத்து ஏற்பட்டு ஃபில்ம் எரிஞ்சு போச்சு. ஆனா நல்ல காலம் வந்து எம்ஜிஆர் கொஞ்சம் ஆஹ் மும்பையில கொண்டு போய் வழக்கறிஞர் வி பி ராமன் மூலமா பிரிண்ட் போட்டார். ஆனா இங்க எரிஞ்சு போன அந்த கொஞ்சம் பில்மை பார்த்துட்டு இங்க இருக்கிற திமுக காரங்களாம் பில்ம் எரிஞ்சு போச்சு, உலகம் சுற்றும் வாலிபன் வராது வராது வராதுன்னே பிரச்சாரம். அதற்கு நம்பிக்கிட்டு இவர் மதுரை முத்து என்ன பண்ணாரு, ஆஹ் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் வந்தா நான் சேலை கட்டிக்கிறேன்ட்டார். கடைசியில பணம் படம் வந்த உடனே அவருக்கு ஏகப்பட்ட சேலை பார்சல். அப்படி செய்த உடனே இவர் பதினோராம் தேதி படம் வரும்ட்டார். படம் அப்புறம் வந்து அது எப்படி ஓடுச்சு, எலெக்ஷன் என்ன ஆச்சுன்றதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இன்று இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.